உங்கள் முகம் ரொம்ப கருப்பாக இருந்து எந்த க்ரீமுமே உங்கள் ஸ்கின்னுக்கு செட் ஆகலைன்னா கண்டிப்பாக இந்த க்ரீம் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஸ்கின்னில் மேஜிக் பண்ண மாதிரி நல்லா ஒரு 2 நாள் மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லாவே கலர் சேஞ்சஸ் கொடுக்கும். இப்போ இருக்கிற கலரில் வந்து ஒரு 5 மடங்காகவும் நல்லா இன்க்ரீஸ் ஆகி கொடுக்குங்க. எவ்வளோ தான் கருப்பாக இருந்தாலும் சரிங்க, ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப கருப்பாக இருந்தாலும் சரி, இந்த க்ரீமை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு வாரம்க்கு அப்புறமா நீங்கள் வெளியில் போய் பாருங்கள். பார்க்குற எல்லாருமே உங்கள் ஸ்கின்னுக்கு நீ என்ன ஃபேஸுக்கு போடுற, என்ன க்ரீம் யூஸ் பண்ணுறேன்னு கண்டிப்பாக கேட்பாங்க. நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அந்த மாதிரி கேட்குறாங்களா இல்லையான்னு கண்டிப்பாக நீங்கள் சொல்லுவீங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பரான ஒரு க்ரீம் தான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். இந்த க்ரீம் வந்து இன்ஸ்டண்ட்டாகவே ரிசல்ட் கொடுக்குங்க. நம்ம என்ன தான் நம்ம ஸ்கின்ல ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, நல்லாவே ரிசல்ட்டை வந்து கொண்டு வர முடியும் நம்ம ஸ்கின்ல. அவ்வளோ சூப்பரான ஒரு க்ரீம் தான் இது. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு புரியும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க போய் பார்க்கலாம். இந்த க்ரீமை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஜவ்வரிசி எடுத்திருக்கேங்க. இந்த ஜவ்வரிசி வந்து நம்ம பாயாசத்துக்கு யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா? பாயாசத்துக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட் பண்ணுறதுக்கும் இந்த ஜவ்வரிசி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த ஜவ்வரிசி நிறையா சைஸில் கிடைக்கும். நீங்கள் எந்த சைஸ்லாம் வாங்கிக்கோங்க. ஜவ்வரிசியை கொஞ்சமாக வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 10 நாளுக்கு ஆகிற அளவுக்கு நான் வந்து சொல்கிறேன். 3 ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. ஜவ்வரிசியில் நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா வந்து எக்ஸ்போலியேட் பண்ணி நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணி கொடுக்கும். ஸ்கின்ல இருக்கக்கூடிய டெட் செல்ஸுமே ரிமூவ் பண்ணி கொடுக்குங்க. இப்போ இந்த ஜவ்வரிசியை 2 டைம் நல்லா கழுவிடுங்க. அதில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே போகிற அளவுக்கு நல்லா கழுவிக்கோங்க. கழுவுனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி, இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. 1 மணி நேரம் ஊறணுங்க. 1 மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறமா அந்த சாஃப்டாக இருக்கும். அதை தொட்டு பார்க்கும் போதே சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தாவே போதும். ரொம்ப ஊறணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இன்னொரு பவுலில் இன்னொரு முக்கியமான ஒரு பொருள் தாங்க, மசூர் தால் வந்து எடுத்திருக்கேன். மைசூர் பருப்பு. இது நான் இதை பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா மேஜிக் பண்ண மாதிரி நல்லா இன்ஸ்டண்ட்டாகவே பிரைட் பண்ணி கொடுக்குங்க. இதை ஃபுல் பாடிக்குமே வந்து நீங்கள் பேக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பவுடர் மட்டும் நீங்கள் அரைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா ஃபுல் பாடிக்கு நீங்கள் குளிக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் முழு உடம்பே நல்லா வந்து வெள்ளையாகும். இந்த மைசூர் பருப்பை இதுவுமே வந்து ஒரு 3 ஸ்பூன் ஈக்குவல் அளவுக்கு, இப்போ ஜவ்வரிசி வந்து எத்தனை ஸ்பூன் எடுத்துருக்கீங்களோ அதே அளவு இந்த மைசூர் பருப்பும் எடுத்துக்கோங்க. 3 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதை நல்லா வந்து இதையுமே 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே ரிமூவ் ஆனதுக்கு அப்புறமா இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து ஒரு அரை மணி நேரமோ இல்லை 1 மணி நேரமோ நல்லா ஊற வச்சுருங்க. இது ரொம்ப வந்து ரொம்ப சாஃப்டாக ஊற தேவையில்லை. ஒரு முக்கால் அளவுக்கு ஊறினா போதுங்க. நீங்கள் தொட்டு பார்க்கும்போது சாஃப்டாக இருந்தாவே போதும். இது ஊறினதுக்கு அப்புறமா காட்டுறேன்.
1 மணி நேரத்துக்கு அப்புறமா பார்க்கலாங்க. இது நல்லாவே ஊறிடுச்சு, நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. ரொம்ப ஊறுச்சு அப்படின்னா நல்லா வந்து பந்து பந்தாக வரும். ஸோ இது வந்து அந்த அளவுக்கு ஊறணும்னு அவசியம் கிடையாது. ஒரு முக்கால் வாசி அளவுக்கு ஊறினாவே போதும். ரெண்டுமே நல்லா ஊறிடுச்சுங்க. இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. தண்ணி வந்து எக்ஸ்ட்ராவாக எதுவுமே ஊற்றாதீங்க. இதை ஊற வச்ச தண்ணியோட சேர்த்தி நல்லா மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக ஊற்றவே கூடாது. இப்போ நீங்கள் ஊற வைக்கிறீங்க அப்படின்னா அந்த தண்ணி வந்து நல்லா வேஸ்ட் பண்ணி கீழே ஊற்றாமல் அதுவே ஊற்றி அரைச்சிருங்க. இது நல்லா அரைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஃபில்டர் வச்சு நல்லா வந்து அந்த வடிகட்டிக்கோங்க. அந்த சக்கையெல்லாம் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இந்த ஜூஸ் மட்டும் கிடைக்கிற மாதிரி நல்லா வடிகட்டிக்கோங்க. அடியில் பார்த்தீங்கன்னா நான் திக்கான ஒரு க்ரீம் மாதிரி உங்களுக்கு பால் வரும். ஸோ தண்ணி அதிகமாக ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்லா க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடைக்காது, ஒரு லிக்யூடு மாதிரி கிடைக்கும். ஸோ க்ரீம் மாதிரி வேணும் அப்படின்னா தண்ணி வந்து அதிகமாக ஊற்றாதீங்க. இப்போ நல்லா வந்து வடிகட்டிக்கோங்க. நல்லா கையால் பிழிஞ்சு பிழிஞ்சு நல்லா வடிகட்டிக்கோங்க. இந்த மசூர் தால்லையும் ஜவ்வரிசியுமே நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின் வந்து ரொம்ப யங் ஏஜ்லேயே நல்லா வயசான மாதிரி நம்மளுக்கு தெரியும். அதுக்கு வந்து இந்த சுருக்கம் விழுகிறதுக்கு காரணம் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம நிறைய கெமிக்கல்ஸ் ஐட்டம்லாம் யூஸ் பண்ணுறதுனால சீக்கிரமாக நம்ம ஸ்கின் வந்து நல்லா சுருக்கம் விழுந்துடும். அந்த சுருக்கத்தை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குங்க இந்த க்ரீமு. நம்ம வந்து ஒரு 20 வயசு இருக்கிறவங்கன்னா நம்ம இப்போவே பார்க்கறதுக்கு 30 வயசு ஆளுங்க மாதிரி தெரியும். ஸோ அதை தவிர்க்கிறதுக்கு இந்த க்ரீம் யூஸ் பண்ண யூஸ் பண்ண நம்ம நல்லாவே யங்காக இருக்கிற மாதிரி காட்டும். இந்த ஏஜிங் ப்ராசஸை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இதை வந்து இந்த இப்போ க்ரீம் வந்து வடிகட்டியாச்சு இல்லையா, இந்த வடிகட்டின இந்த க்ரீமை ஒரு சில்வர் பாத்திரத்தில் ஊற்றிட்டு நல்லா அடுப்பில் வச்சு நல்லா வந்து ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு 30 செகண்ட் மட்டும் நீங்கள் வச்சுருங்க. நல்லா சூடானால் மட்டும் போதும், வேறு எதுவுமே பண்ண தேவையில்லை. இந்த க்ரீம் வந்து நல்லா சூடாகணும். சூடு ஆனதுக்கப்புறமா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிங்க. இது ரொம்ப வந்து கட்டி கட்டியாக ஆகிற அளவுக்கு நீங்கள் விட்டுறாதீங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக வந்து சூடானாவே போதுங்க. கொஞ்சமாக கெட்டி ஆகிற ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த க்ரீம் மாதிரி உங்களுக்கு ஸ்மூத்தான க்ரீம் மாதிரி கிடைக்கும். ரொம்ப வந்து அடுப்பில் வச்சு காய்ச்சக்கூடாது. அப்படி காய்ச்சினீங்க அப்படின்னா கட்டி கட்டியாக ஆகிடும். இந்த அளவுக்கு வச்சாவே போதும். இது எதுக்காக பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, க்ரீம் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து சூடு பண்ணிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது. இல்லைன்னா சீக்கிரமாகவே ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். அதுக்காக தான் இந்த ஹீட் பண்ணுறதுக்கு காரணம். இப்போ பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அந்த சூடு போனதுக்கு அப்புறமா இது கூட வந்து 2 ஸ்பூனோ இல்லை 1 ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் செடியில் இருக்கக்கூடிய ஃப்ரெஷ்ஷான ஆலோவேரா கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இல்லை நீங்கள் கடையில் வாங்கி யூஸ் பண்ணுற ரெடிமேட் ஆலோவேராவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆலோவேரா வந்து யூஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஸ்கின் ரொம்ப வந்து ஜில்னஸாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம இதை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம தூங்கும்போது நல்லா நல்லா தூக்கம் வரும், அந்தளவுக்கு நல்லா இருக்குங்க. இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். அப்போ தான் வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னால வேறு பவுலில் மாற்றிட்டு இது கூட ஆலோவேரா யூஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஆலோவேரா யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் விட்டமின் இ கேப்சூல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த விட்டமின் இ ஆயில் வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னை வந்து டைட்டன் பண்ணி கொடுக்குங்க. இது முக்கியமாக எல்லா க்ரீமுக்கும் எல்லா ஃபேஸ் பேக்குக்கும் இந்த விட்டமின் இ கேப்சூல் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டண்ட்டாகவே நல்லா பிரைட்னஸ் கொடுக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஃபேஸ் பேக்கோ எந்த க்ரீம் ரெடி பண்ணாலுமே இந்த விட்டமின் இ கேப்சூல் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பாருங்கள். நல்லா பிரைட்னஸ் கொடுக்கும். இதை வந்து நீங்கள் நிறைய அட்டை வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. நிறைய பர்பஸுக்கு வந்து யூஸ் ஆகும். முடி வந்து வளரத்துக்குமே இந்த விட்டமின் இ கேப்சூல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இதிலேருந்து ஒரு கேப்சூல் மட்டும் நான் இதில் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். லைட்டாக கீழே விழுந்துருச்சு. எடுத்துகிட்டு நல்லா கட் பண்ணிவிட்டு நான் போட போகிறேன். நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அந்த ஆயில் மட்டும் உள்ள விழுகிற மாதிரி நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆயில் எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட ஆலோவேரா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது வந்து நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜ்லேயே இருந்துச்சுன்னா நீங்கள் 10 நாளைக்கு மேலே கூட இந்த க்ரீமை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில் வச்சிங்க அப்படின்னா 2 நாளைக்கு தான் நல்லாயிருக்குங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. 10 நாளைக்கு தாராளமாக உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் எப்போல்லாம் யூஸ் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து வெளியில் வச்சுட்டு அந்த ஜில்னஸ் எல்லாம் போனதுக்கப்புறமா ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே வெளியில் எடுத்து வச்சுட்டு நல்லா கூல்டவுன் ஆனதுக்கப்புறமா நீங்கள் ஃபேஸில் யூஸ் பண்ணும்போது எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. ஃப்ரிட்ஜு இல்லாதவங்க எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் ஒரு டைட்டான ஒரு பாக்ஸில் போட்டுட்டு நீங்கள் குடத்துக்குள்ளே தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, குடம், நீங்கள் குடிக்கிற தண்ணி குடத்துல தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருங்க. நல்லா அந்த பாக்ஸை வந்து டைட்டாக க்ளோஸ் பண்ணிடுங்க. தண்ணி உள்ளே போகாத அளவுக்கு க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த குடத்துக்குள்ளே போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த ஜெல் அந்த கூலிங்லேயே வந்து இன்னும் எக்ஸ்ட்ராவாக 2 நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் வெளியில் வச்சிங்கன்னா 2 நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதுவே இந்த குடத்துக்குள்ளே போட்டு வச்சிங்கன்னா ஒரு 4 டேஸுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்க அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரிட்ஜ் இருக்கிறவங்க நீங்கள் 10 நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. இது கெட்டு போகாது. இது எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த க்ரீமை அப்ளை பண்ணிட்டு நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் தூங்க போயிடுங்க. காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இன்ஸ்டண்ட்டாகவே உங்கள் ஸ்கின் நல்லா பிரைட் பண்ணி கொடுக்குங்க. இது நைட்டு மட்டும்தான் யூஸ் பண்ணணுமான்னு கிடையாது. பகலில் கூட உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே வரலாம். ஸோ வந்து ஒரு நாளைக்கு 2 டைம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து இன்ஸ்டண்ட்டாகவே நல்லா பார்க்க முடியும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இது எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆண் பெண் 2 பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு 10 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப வந்து கீழே இருக்கிறவங்க யூஸ் பண்ணாதீங்க. இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.